வணக்கம். இன்னைக்கு வந்து கருமுட்டை பை கட்டிகளை பத்தி பார்க்கலாம். பொதுவா பிசிஓஎஸும் கருமுட்டை பை கட்டிகளும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. பிசிஓஎஸ்ன்றது ஒரு ஹார்மோன் ப்ராப்ளம். அதை பத்தி நம்ம இப்ப பேச வேண்டாம். ஸோ கருமுட்டை பையில வரக்கூடிய கட்டிகள்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்ம ஓவரியில சின்ன சின்ன ஃபாலிகல்ஸ் இருக்கும். இதுல இருந்தா எக் ரிலீஸ் ஆகும். ஸோ உங்களுடைய பிசியாலஜிக்கல் சேஞ்சஸ்னால இந்த ஃபாலிகல்ஸ்ல வந்து நீர் கோத்து ஒரு சிஸ்டா ஃபார்ம் ஆகலாம். ஸோ நிறைய சமயங்கள்ல இந்த சிஸ்ட் வந்து ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ள தான் இருக்கும். அதாவது இது வந்து உங்க மாதந்தோறும் வரக்கூடிய ஹார்மோனல் மாற்றங்கள்னால ஒரு பிசியாலஜிக்கல் சேஞ்சுன்னு கூட சொல்றோம். இல்லை இதை வந்து ஃபங்க்ஷனல் சிஸ்டம்னு சொல்றோம். இப்படி இருக்கக்கூடிய கட்டிகள் வந்து தானா வந்து கரைஞ்சிரும். அதாவது ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் 6 மாசத்துக்கு அப்புறம் தானா வந்து டிஸப்பியர் ஆயிடும். ஆனா சில கட்டிகள் வந்து பெத்தலாஜிக்கல்னு சொல்றோம். அதாவது இது வந்து அப்நார்மல் கட்டிகள். உங்க நார்மல் பிசியாலஜிக்கல் சேஞ்சுனால வராம இது ஒரு அப்நார்மல் ரியாக்ஷன்னால உங்க ஓவரியில வந்திருக்கக்கூடிய கட்டிகள். சரி, இந்த கட்டிகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கட்டிகள் பொதுவா வந்து ஒரு 5 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய கட்டிகள் தான். அதே மாதிரி நீங்க ரிப்பீட் ஸ்கேன் எடுக்கும் போது கட்டிகள் மறையல, வளர்ந்துகிட்டே வருதுன்னா இதெல்லாம் அப்நார்மல் கட்டிகளா இருக்க வாய்ப்புண்டு. ஸோ கருமுட்டைப்பை கட்டிகள் வந்து பல விதத்துல இருக்கலாம். எண்டோமெட்ரியோசிஸ் மட்டும் கருமுட்டைப்பை கட்டிகள் கிடையாது. சிம்பிள் ovarian cyst வரலாம், காம்ப்ளெக்ஸ் ovarian cyst வரலாம். இந்த கட்டிகள் வந்து ஒரு 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர்ல இருந்து வளர்ந்து 10ல இருந்து 30 சென்டிமீட்டர் கூட வளரலாம். ஸோ நீங்க ஒரு ovarian cyst இருக்கு அப்படின்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அதை பார்த்து பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. 90% ஆஃப் the time அது ஒரு சாதாரண கட்டியா கூட இருக்கலாம். நீங்க ரிப்பீட் ஸ்கேன் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டி வளர்ந்ததுன்னா உங்க டாக்டர் கிட்ட இவாலுவேட் பண்ணிட்டு இந்த கட்டிக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்குங்க. Thank you.